எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கணக்குப்படி எப்போவுமே சாய்ந்த கோபுரம் அப்படின்னா ஒன்று தான் இருக்கும். இது வரைக்கும் அதை ஓவர்டேக் பண்ண எந்த ஒரு அதிசயங்களும் வரலை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதற்கும் ஒரு மாற்று அதிசயத்தை கொண்டு வந்துட்டாங்க நம்மளோட மனிதர்கள். இந்த சாய்ந்த கோபுரத்தோட வரலாறுகள் என்ன, இந்த சாய்ந்த கோபுரம் போலவே செய்யப்பட்ட இன்னொரு கோபுரத்தோட வரலாறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாய்ந்த கோபுரம் அபுதாபி கட்டடம் பெற்றது கின்னஸில் இடம். இதோ இந்த சாய்ந்த கோபுரம் அபுதாபி கட்டடம். கேபிட்டல் கேட் என்ற நூற்றி அறுபது மீட்டர் உயரமுடைய கட்டடம் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட உலகின் முதன்மையான சாய்ந்த நிலை கோபுரம் என்ற சாதனைக்காக கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. இத்தாலியில் உள்ள பைசா கோபுரம்தான் உலகிலேயே மிகவும் சாய்வாக உள்ள கோபுரம் என்ற பெருமையை பெற்றுள்ளது. இந்த சாதனையை முறியடிக்கும் வகையில் ஐக்கிய அரபு எமிரேட்டில் உள்ள அபுதாபியில் அபுதாபி நேஷனல் எக்ஸிபிஷன் நிறுவனம் சார்பில் சாய்ந்த நிலையிலான கட்டடத்தை கட்டும் பணி துவங்கப்பட்டது. இதற்கு கேபிட்டல் கேட் என பெயரிடப்பட்டது. நூற்றி அறுபது மீட்டர் உயரமுடைய இந்த கட்டடம் முப்பத்தி ஐந்து மாடிகளை கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டடம் பதினெட்டு டிகிரி அளவுக்கு சாய்ந்த நிலையில் கட்டப்பட்டுள்ளது. இது பைசா கோபுரத்தின் சாய்மானத்தை விட நான்கு மடங்கு அதிகம். பைசா கோபுரத்தின் சாய்மானம் மூணு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது டிகிரி. இந்த கட்டிடத்தின் மாடிகள் செங்குத்தாக உள்ளன. அதற்கு அடுத்த நிலையில் உள்ள மாடிகள் படிப்படியாக சிறிய அளவில் சாய்ந்த அளவில் கட்டப்பட்டுள்ளன. கடந்த ஜனவரியில் இந்த கட்டிடத்தின் வெளிப்புற தோற்றம் கட்டி முடிக்கப்பட்ட போது கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. இதை கட்டுவதற்கு பத்தாயிரம் டன் இரும்பு பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஐந்து நட்சத்திர ஓட்டல் மற்றும் அலுவலகங்கள் இதில் இயங்க உள்ளன. இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்த கட்டிடத்தின் பணிகள் முழுமையாக நிறைவு பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரம் புதுமைகள் வந்தாலும் பழமை பழமைதான் அப்படின்னு நிரூபிக்கிற வகையில் பழைய சாய்ந்த கோபுரத்தை பற்றின சில வரலாற்று தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பீஸாவின் சாய்ந்த கோபுரம், லீனிங் டவர் ஆஃப் பீஸா, இத்தாலியின் பீஸா நகரில் உள்ள பீஸா பேராலயத்தின் மணி கோபுரமாகும். இது நிமிர்ந்து நிற்பதற்கே கட்டப்பட்டிருந்தாயினும் ஆகஸ்ட் ஒன்பது ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணில் கட்டுமானம் ஆரம்பிக்கப்பட்ட போதே சாயத் தொடங்கியதாக கூறப்படுகிறது. நிலத்திலிருந்து கோபுரத்தின் உயரம் ஐம்பத்தி ஐந்து மீட்டர் ஆகும். இதன் நிறை பதினாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு டன் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதன் தற்போதைய சரிவு சுமார் பத்து பர்சன்டேஜ். இது இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு படிகளை கொண்டுள்ளது. இத்தாலிய அரசாங்கம் இந்த சாயும் கோபுரம் விழுந்து விடாமல் பாதுகாக்க உதவும்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி ஏழு கோரிக்கை விடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜனவரி ஏழில் இக்கோபுரம் பாதுகாப்பு காரணங்களுக்காக பொதுமக்களுக்காகவும் மூடப்பட்டது.
அண்மையில் கோபுரத்தின் சரிவு கோணத்தை குறைப்பதற்காக சில கட்டுமான பணிகள் நடைபெற்றன. பத்தாண்டு வேலைகளுக்கு பின் இரண்டாயிரத்தி ஒன்று ஜூன் பதினாறில் மீண்டும் பொதுமக்களுக்கு திறந்துவிடப்பட்டது. இத்தாலியின் பைசா கோபுரத்தை பற்றி கேள்விப்படாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஒரு கட்டடம் சாய்ந்தாலும் பல நூறு ஆண்டுகளாக கீழே விழவில்லை என்றால் அது ஆச்சரியம்தானே. ஆனால் நாம் இதுவரை அது ஏன் சாய்ந்தது, சாய்ந்தும் கூட இன்னும் ஏன் கீழே விழவில்லை என்று யோசித்ததுண்டா? இந்த கதையை நீங்கள் கேட்டால் பைசா கோபுரத்தின் சோகத்தை தாண்டிய சரித்திரம் புரியும். முதலில் பைசா கோபுரம் என்று ஒன்று அமைக்கப்பட்டது பைசா நகரில் உள்ள ஒரு ஆலயத்துக்கு மணிகூண்டு கட்ட வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான். ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு இந்த கோபுரம் கட்டுவதற்காக அடித்தளம் போடப்பட்டது. இதற்கான வடிவமைப்பை தந்தவர்கள் கிக்லிமோ மற்றும் பொனானோ பிசானோ என்பவர்கள். முதல் இரண்டு தளங்களை அமைக்கும் வரை எந்த விபரீதமும் பெரிதாக இல்லை. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மூன்றாம் தளம் கட்டி முடிவடையும் நிலையில்தான் கட்டடம் ஒருபுறமாக சாய்வதை முதன் முதலாக கண்டறிந்திருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று யோசித்த போதுதான் செய்த தவறு புரிந்தது. இந்த பைசா கோபுரம் கட்டப்பட்ட இடம் களிமண் கலவை நிறைந்த இடம். சாதாரணமாக களிமண்ணில் கடினப்படும் தன்மை குறைவு என்பதால் அதன் உறுதித்தன்மையும் குறைவு. இது தெரியாமல் களிமண் இருக்கும் இடத்தில் கட்டடம் கட்டியது மட்டுமல்லாமல் அடித்தளமும் வெறும் மூணு மீட்டர் ஆழத்துக்கு மட்டுமே அமைக்க கட்டிடத்தின் எடையை தாங்காமல் மண் சரிய கட்டடமும் ஒருபுறமாக சாய்வது தெரிய வந்தது. இதனை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் விழித்த பொறியாளர் களிமண் இறுகும் வரை காத்திருப்போம் என்று காத்திருந்திருக்கிறார்கள். அந்த வெயிட்டிங் டைம் கிட்டத்தட்ட நூறு வருடங்கள். மீண்டும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மேலும் நாலு தளங்களை அமைக்கும் முயற்சியில் இறங்க இந்த முறை சோதனை போர் வடிவில் வந்தது. ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நடந்த மேலோரியா போர் கோபுர கட்டுமானத்தை பாதித்தது. எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி ஒரு வழியாய் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மணிக்கூண்டில் மணி நிறுவப்பட்டது. இருநூறு வருட போராட்டம் இத்தோடு முடிந்தது என்று நினைத்தால் அதுதான் இல்லை. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மத்தியில் மீண்டும் கோபுரம் சரிய ஆரம்பிக்க எட்நூறு டன் எடையை சரியும் திசைக்கு எதிர் திசையில் கொடுத்து சமன் செய்தார்கள். ஆனால் மீண்டும் உலகப் போர் குறுக்கிட பைசா கோபுரத்தின் நிலை கவலைக்குள்ளானது. அமெரிக்கா இத்தாலியில் இருக்கும் பெரும்பாலான கட்டடங்களை தகர்த்து தள்ள அதிலும் தப்பி பிழைத்து நின்றது இந்த பைசாவின் சாய்ந்த கோபுரம். இதற்கு பின்புதான் இத்தாலி பைசா கோபுரத்தின் பெருமையை உணர்ந்து அதனை எப்படி சரிய விடாமல் தடுப்பது என்று மூளையை போட்டு கசக்க ஆரம்பித்தார்கள். எப்படியோ ஒரு வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு யுனெஸ்கோவின் பெருமையையும் இந்த கோபுரம் தேடிக்கொண்டு விட்டது.
ஆனாலும் பைசா கோபுரத்தின் சோகம் தீர்ந்த பாடில்லை. கணினி வடிவமைப்புகள் அதிகபட்சம் ஐந்து புள்ளி நாற்பத்தி நாலு டிகிரி வரை சாயும் பட்சத்தில் கோபுரத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று கணக்கீடு சொல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஐந்து புள்ளி ஐந்து டிகிரி சாய்ந்த பைசா கோபுரத்தை கண்ட இத்தாலிய அரசு என்ன செய்வது என்று தெரியாமல் கோபுரத்தை மூடிவிட்டது. வருடத்துக்கு ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் பார்வையிடும் இந்த பைசா கோபுரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வரை மூடிதான் வைக்கப்பட்டிருந்தது. ஒருவேளை கீழே விழுந்து விடலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டதாலேயே பைசா கோபுரம் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் மூடப்பட்டே இருந்தது. அறுபது மீட்டர் கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு எழுப்பப்பட்ட இந்த கோபுரம் ஒரு கோபுரம் ஐம்பத்தி ஐந்து புள்ளி எண்பத்தி ஆறு மீட்டரும் மற்றொரு புறம் ஐம்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஏழு மீட்டரும் இருந்தது. இதில் ஐம்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஏழு மீட்டர் இருக்கும் பைசா கோபுரத்தின் பக்கவாட்டில் மண்ணை பறித்து எடுத்ததன் மூலம் சாய்ந்து இருந்த கட்டடத்தின் கோணம் சிறிது குறைக்கப்பட்டது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஐந்து புள்ளி ஐந்து டிகிரி என்ற கோணத்தில் சாய்ந்திருந்த கட்டடம் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டில் இடைப்பட்ட காலத்தில் செய்யப்பட்ட மாற்றுகளின் மூலம் மூணு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது டிகிரி என குறைக்கப்பட்டது. மூடி வைக்கப்பட்டிருந்த பைசா கோபுரம் ஒரு வழியாக பார்வையாளர்கள் வசதிக்காக இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி திறக்கப்பட்டது. சரித்திரம் படைக்க வழிகள் பல கடக்க வேண்டும் என்பது பைசா கோபுரத்துக்கும் பொருந்தும். இந்த கோபுரத்தோட சாதனையை முறியடிக்கும் பட்சத்துல தான் நூத்தி அறுபது மீட்டர் உயரமுடைய கட்டடம் கேபிட்டல் கேட் என்ற பெயரோட சாய்ந்த கோபுரம் ஒன்று அபுதாபி கட்டடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கின்னஸ்ல இடம்பெற்றிருக்கு. இந்த ரெண்டு கட்டடத்துக்கும் மேட்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா இந்த கட்டடம் கிட்டத்தட்ட அறுபது மீட்டர், அதாவது ஒரு சமயத்தில் ஐம்பத்தி ஐந்து புள்ளி எண்பத்தி ஆறு மீட்டரும் இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஏழு மீட்டரும் இருந்திருக்கு இந்த பழைய சாய் கோபுரம். ஓகேங்களா? இது வந்து அதிகபட்சமாக அஞ்சு புள்ளி அஞ்சு டிகிரி வரை சாஞ்சிருக்கு. அதுக்கப்புறமேட்டு மண் சரிவுல இருந்து காப்பாற்றி அந்த மண் எல்லாமே அடியில் இருக்கிற மண்ணெல்லாம் கொஞ்சம் எடுத்ததுக்கப்புறம் மூணு புள்ளி தொண்ணூத்தொம்பது டிகிரிக்கு மாற்றிருக்காங்க இரண்டாயிரத்தி ஒன்றில். ஆனால் இப்போ கட்டடம் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இப்போ அந்த அபுதாபியில் கட்டின கட்டடம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி அறுபது மீட்டர் உயரம் கொண்டது. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி அஞ்சு மாடிகளை கொண்டது. பதினெட்டு டிகிரி அளவுக்கு சாய்ந்த நிலையில் கட்டப்பட்டிருக்கு. அந்த கட்டடம் வந்து இப்போ இருக்கிறது மூணு புள்ளி தொண்ணூத்தொம்பது டிகிரி தான் சாய்ந்த நிலை. அதிகபட்சம் அது அஞ்சு புள்ளி அஞ்சு வரைக்கும் சாஞ்சிருக்கு. ஆனால் இந்த கட்டடம் கட்டும்போதே பதினெட்டு டிகிரி அளவுக்கு சாஞ்ச நிலையில கட்டியிருக்காங்க. இந்த கேபிட்டல் கேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அபுதாபியில் இருக்கிற கட்டடம் ரொம்பவே அதிகமாக இருந்தாலும், அதாவது பழைய சாய் கோபுரத்தை விட கம்பேர் பண்ணும் போது அதிகமாக இருந்தாலும், பழமையை பேஸ் பண்ணும் போது கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளை ரீச் பண்ண போகிற அந்த பழைய சாய் கோபுரத்தோட பழமையும் தொன்மையும் இதற்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தான் இது கின்னஸ்ல மட்டும் இடம்பெற்றிருக்கு. உலக அதிசயங்களில் இது ஈடுபடுறதுக்கான முக்கியமான காரணம் இதோட பழமை சார்ந்த சில விஷயங்கள் தான் அப்படின்னே சொல்லலாம்.
ஒருவர் என்னதான் ராஜா போல ஆக்ட் பண்ணாலும் அவர் உண்மையான ராஜாவா ஆக முடியாது அப்படிங்கிறதுக்கு இந்த சாய்ந்த கோபுரம் ஒரு மிகச்சிறந்த எடுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கு. வரலாறுல சரித்திரம் படைக்க வழிகள் பல கடக்க வேண்டும் என்பது இந்த பைசா கோபுரத்துக்கு பொருந்தும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான வார்த்தையா இந்த இடத்துல பேச வேண்டியதா இருக்கு. இந்த வீடியோவை பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கோங்க. பற்றின உங்களது தகவல்கள் வேற ஏதாவது ஒரு விஷயம் நான் வந்து விட்டிருந்தாலோ அல்லது இதில் ஏதாவது திருத்தம் இருந்தாவோ அந்த விஷயத்தையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு உங்களோட சஜஷனையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. எல்லோருக்கும் நன்றி.